அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள், வேதனைகள், அவமானங்கள், வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு சிரமம், பல்வேறு வகையில நெருக்கடி என பல சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையில ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டம், சிரமங்கள்ல சிக்கி தவிக்கக்கூடிய நிகழ்வுகளில் நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாக கிடைக்கும். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். பொதுவாகவே மனித வாழ்வுல வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கடன் சார்ந்த தொல்லை, நெருக்கடிகள், உறவுகளுக்கிடையே பிரிவு, மன வருத்தம், தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம் என பல்வேறு வகையான பணிகளில் தொடர்ந்து பல சிக்கல்கள், சறுக்கல்கள் என பல சிக்கல்களையும் சிரமங்களையும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இவை அனைத்திற்கும் காரணமாக நிச்சயமாக அமைவது தோஷம் என்று பார்க்கப்படுகிறது. இது பல வகையான தோஷங்களால் இருக்கலாம். அதில் மிக முக்கியமான ஒன்றாக இந்த பித்ரு தோஷம் பார்க்கப்படுகிறது. பித்ரு தோஷம், பித்ரு கர்மாவின் காரணமாக குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்வுகளை முயற்சி செய்தும் வெற்றிகரமாக அமையாத சூழல், தொடர்ந்து பல வகையில பொருளாதார ரீதியான நெருக்கடி, வெளியில் சொல்ல முடியாத அவமானம் என பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இந்த பித்ரு தோஷம் அமையலாம். எனவே பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமாவாசை வழிபாடு, முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பல சிரமங்களும் தடைகளும் நிச்சயமாக விலகும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் இருந்து விலகுவதோடு நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். குறிப்பாக வருடத்தில் பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வந்தாலும் கூட மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை சிறப்பு நிறைந்தவையாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் பிதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய தாய்மையின் இடத்தை அழைக்கக்கூடிய நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் மிக வலுவாக சந்திரன் உச்சம் பெறுகிறாருங்க. அவருடன் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இணைந்திருக்கிறார். எனவேதான் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சந்திரனின் உச்சமும் சூரியனும் அவருடன் இணைந்திருப்பது சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு தினமாக பார்க்கப்படுகிறது. எனவே அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொண்டால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும் போது மிக வலுவாக சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சந்திரனுடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் பலம் வருகிறார். அதிலும் குறிப்பாக தாய்வழி உறவு முறைகளை வலுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த இணைவு ஏற்படுவதால் தாய்வழி உறவு முறைகளில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள், சிரமங்கள் விலகி மேலும் உறவு வழிபடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி தனஸ்தானத்தில் இருந்தாலும் வாக்கியத்தின்படி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராகுவும் இணைந்திருக்கிறார். அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக விலகி சப்தமத்தில் வலு சேர்க்கிறாருங்க கேது. இப்படி ராசியின் அதிபதி ராகு கேதுவின் அமைப்பு இருப்பதால் உறுதியாகவே பல நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நிலை கொண்டிருக்கிறார். தந்தைக்கு உரித்தான, குடும்பத்திற்கு உரித்தான ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இடத்தில் குரு பகவான் இருப்பதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது குருவின் பார்வையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் கிடைப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் ஆறில் இருப்பது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அமாவாசை தினமானது சூரியனும் சந்திரனும் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் வருவதால் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைகளுக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றை மேற்கொள்ளலாங்க. தீபம் ஏற்றி ஆலயத்திற்கு சென்று வழிபாடை மேற்கொள்ளலாம். குறிப்பாக தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து நாம் முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினத்தில் முழுமையாக விரதம் இருக்க வேண்டும். மதியம் தலைவாழை இலை போட்டு படைத்த உணவுகளை படைக்க வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் முன்னோர்கள் மனநிறைவடைவார்கள். முன்னோர்களையும் பித்ரு தேவதையும் நினைத்து பிரார்த்தனை செய்வதால் நம்மளுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பித்ரு தோஷத்தினால் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வேலையில்லாத சூழ்நிலை மாறும். நல்ல வேலை கிடைக்கும். தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்காரர்களை தேடி வரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும்.
தம்பதிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி மிக சிறப்பான திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் திடீர் மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நிறைவான வெற்றி வாய்ப்பை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். எனவே இந்த நாளை தவறவிட வேண்டாம். அன்றைய தினத்தில் உணவு அருந்துவதற்கு முன் காகத்திற்கு உணவளிப்பது நல்லது. மேலும் அன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுப்பது மகத்தான புண்ணியத்தை தங்களுடைய வாழ்வில் பெற்றுத்தரும். முன்னோர் வழிபாட்டை என்னால் மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் நான் அன்னதானம் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் நிறைவாக வரும். ஆனால் பித்ரு தோஷம் நீங்கியதா என்றால் நிச்சயமாக சற்று கேள்விக்குறிதான். எனவே முன்னோர் வழிபாட்டுடன் சேர்த்து படையலுடன் சேர்த்து அன்னதானத்தையும் கொடுப்பதால் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மகத்தான புண்ணியம் நிறைவாக கிடைக்கும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். சகோதரர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் பட்சத்திலும் பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம், இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு தான தர்மங்களை கொடுக்கலாம்.